ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் போட்டு சாம்பார் பொரியல் சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சா? அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிபி ஒரு நாளைக்கு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வெந்தயக்கீரை பருப்பு குழம்பு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெந்தயக்கீரை ஒரு கட்டு, இது வந்து பெரிய கட்டாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நம்ம செஞ்சிடணும். இந்த மாதிரி கீரை வாங்கிட்டு வந்து நல்லா வந்து சுத்தப்படுத்தணும். பொறுமையாக வந்து அந்த கீரையை வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தி நம்ம நல்லா அலசி வச்சு இந்த மாதிரி உதிரி நிறைய தண்டுகள் வந்து ரொம்ப இளந்தண்டு போட்டுக்கலாம், மற்றதெல்லாமே எடுத்துடலாம், அலசி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு துவரம்பருப்பு 100 கிராம்ஸ், இந்த கப்பு 100 கிராம் பிடிக்கும். ஒரு கப் எடுத்துட்டேன். இந்த குட்டி கப்பு வந்து 50 கிராம். இது வந்து பாசிப்பருப்பு, அதாவது சிறு பருப்பு 50 கிராம். அது 100 கிராம்னா இது 50 கிராம். ரெண்டு கம்பைண்டாக போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டம்ளர் எடுத்திங்கனாலும் ஒரு டம்ளர் பருப்புனா அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அந்த மாதிரி குட்டி டம்ளர் அல்லது குட்டி கப்பு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பாதி பாதி யூஸ் பண்ணாதீங்க, அதில் பாதி பாசிப்பருப்பு இருக்கணும். இப்போ இதையே ஒரு 2 or 3 times நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ஒரு குட்டி குக்கர் வச்சுக்கிறேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். ஒரு 4 டம்ளர் தண்ணி, அதில் பருப்பு சேர்த்திட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, இது பெருசாக இருக்கிறனால 4 சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுக்கலாம். இந்த மாதிரி விடும்போது பருப்பு பொங்காமையும் வரும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக குக்காகி வரும். இப்போ நம்ம வெயிட் வச்சு விசிலெல்லாம் வர வைக்கிறதில்ல, சும்மா வந்து லிட்டை போட்டு விட போகிற பாருங்கள். லிட் எடுத்து நம்ம கேஸ்கட்டெல்லாம் போட்டுக்கலாம், ஆனால் வெயிட் மட்டும் போட வேண்டாம். இந்த மாதிரி கேப் விட்டு அப்படியே வச்சுக்கலாம். 10 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்துருங்க. இப்போ பாருங்கள், பொங்கவே இல்லை, நல்லா கொதிக்குது, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்கலாம் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கா, பொங்கவே இல்லை. இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து பொங்கி வராது. அதனால் தைரியமாக இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் விசில் விட்டு எடுக்கிறத விட அது வந்து குழஞ்சு போயிடும். அதனால் இப்போ கீரை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு, பருப்பும் வெந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கா. பருப்பு ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, பருப்பு தெரியணும், நம்ம கடையவே வேண்டியதில்லை. பாருங்கள் இந்த மாதிரி இருக்கா. நம்ம ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வு. இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே கடுகு உளுந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா பொரியட்டும்.
இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம், 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் ஒரு சின்ன கட்டி போட்டுக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம், பெரிய சைஸாக இருந்தால் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் மஸ்ட் இதுக்கு. பெரிய வெங்காயம் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இல்லைன்னா பரவாயில்ல போட்டுக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் 20 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறோம். வதக்கி விட்டுட்டு இப்போ 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நறுக்கி சேர்த்திட்டு, தக்காளி வந்து கொஞ்சம் மசியறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா சாஃப்டாகி, நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, நல்லா சாஃப்டாகிருக்கு. நம்ம உப்பு சேர்த்தணும் இல்லைங்களா, அதனால் வந்து தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. அந்த மாதிரி சாஃப்ட் ஆனாலே போது, ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த டைமில் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் அல்லது கடையில் வாங்கினதா இருந்தாலும் சரி, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். சாம்பார் தூள் சேர்த்திட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை நல்லா ஒரு 3-4 டைம்ஸ் அலசி எடுத்து வடிகட்டுறக்காக வடிகட்டியில் போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. நல்லா தண்ணியில் அலசி வச்சாச்சு, சுத்தமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இந்த கீரையை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். போடும்போது நம்மளுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கலந்து விட்டால் கொஞ்சம்தான் ஆகும். கீரையே அப்படித்தான் இல்லைங்களா. கீரையை சேர்த்தியாச்சு, எல்லா கீரையுமே. ஒரு கட்டு கீரை இந்த அளவு தான் வந்திருக்குது. சுத்தப்படுத்தும் போது ஒரு பவுல் நிறைய இருந்துச்சு. இப்போ இது போடும்போது நல்லா வதக்கி விட்டால் நல்லா நல்லா சுருங்கிரு கீரை. இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சக்கூடிய அந்த பருப்பு குக்குடு டால் அது சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதே குக்கரில் தண்ணி நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். திரும்ப ஒரு 4 டம்ளர் தண்ணி வந்து அந்த குக்கரில் விட்டு சேர்த்திக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டு பார்க்கலாம் தண்ணி அளவு போதுமா அப்படிங்கிறது. ஏன்னா இந்த கீரை சீக்கிரமே குக் ஆயிரும். அதனால் ரொம்ப தண்ணி மாதிரி வேண்டாம், ஓரளவுக்கு திக்காக இருக்கட்டும். இப்போது ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிறேன். ரொம்ப புளி வேண்டாம், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி தான் நான் சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்திக்கலாம். வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளியோடு விட்டுடலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து இந்த பாத்திரத்தை வந்து நம்ம லிட்டு போட்டு மூடக்கூடாது. கீரை சேர்த்துனதுக்கப்புறம் ஓப்பன்லேயே வந்து வேகட்டும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். திரும்ப வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் குக்கானால் போதும். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். அதனால் 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா இந்த சட்டியே நல்லா சூடாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே. இப்போது ரெடி ஆயாச்சு பாருங்கள். இப்போது ஃபைனலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய், கோகனட் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போது மேத்தி டால் வந்து ரெடி ஆயாச்சு. அதாவது வெந்தயக்கீரை பருப்பு குழம்பு ரெடி ஆயாச்சு. சூப்பராக இருக்குங்க இது. சூடான சாதத்தில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் அல்லது நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நியூ வாட்சராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.